ஏயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். என்ன பாருல.
தலைவர் தலைவர் வந்து வேற லெவல்ல இருக்கிற.
ஆ?
அம்மாடி.
Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, மாட்டு பொங்கலுக்கு நான் வரைஞ்ச மாடு கோலம் தான் பார்க்க போகிறோம். இப்போ காலையில் அதிகாலையில் எப்போதும் போலே நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். என்னடா பேசிகிட்டு இருக்கையிலே சிரிச்சிட்டே இருக்காங்களேன்னு தயவுசெய்து யோசிக்காதீங்க. இன்றைக்கி நான் வரைஞ்ச மாட்டு கோலம் அப்படி தான் இருந்தது. காலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோலம் போட்டதுலேருந்தே இந்த மாடு ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா வீடியோஸு, இது யூடியூப்பில் நான் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சிரிப்புங்க அதுலேருந்து. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு வரைஞ்சிட்டு நாலு மணிலேருந்து எழுந்திரிச்சு கோலம் போட்டுட்டு வரைஞ்சி முடிச்சுட்டு என் பையன்கிட்ட கூப்பிட்டு, தம்பி இது எப்படா இருக்குது அப்படின்னு கேட்டால் அவன் சொன்ன விஷயத்த நான் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வாசல்லாம் கூட்டி விட்டு தண்ணி தெளித்து நல்லா மங்களகரமாக மொழியாச்சு. மொழிகிட்டு எப்போதும் போல் நிலைவாசலில் அப்படியே வந்து கோலம் போட்டுக்கலாம். இன்றைக்கி மாட்டு பொங்கலுக்கு யார் யார் உங்களுடைய வீட்டு வாசலில் மாடு அழகாக வரைஞ்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். நேற்று ஒரு சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் வரைஞ்ச மாடு கோலம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு. அதை நேற்று நான் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் இல்லையா. இன்றைக்கி நானும் ஒரு மாடு வரைஞ்சேங்க. ஆனால் தயவுசெய்து யாரும் கோலத்தை பார்த்துட்டு சிரிக்காதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது மாதிரி நான் வரைஞ்சிருக்கிறேன், அதை உங்களுக்கு நான் வீடியோவும் கொடுத்துட்டேன். இந்த ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க கண்ணை சிக்காமல் இருந்தால் சரி. அப்படி எங்கேயாவது நம்ம வீடியோ சிக்கியிருந்தாலும் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஓரளவுக்கு நல்லா தான் வரைஞ்சேன், ரொம்ப மோசமெல்லாம் இல்லை. ஆனால் என் பையன் சொன்ன விஷயம் தான் எனக்கு இன்னுமே சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க. இப்போ நீங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ட்ரோல் வீடியோ பார்த்துருப்பீங்க தானே. நான் வந்து வீ அதாவது கோலம் போடுறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்க்கல. என் பையன் சொன்னதுக்கப்புறம் அம்மா அந்த ட்ரோல் வீடியோ பாரு, அதில் உன்னோட கோலம் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் போயிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ட்ரோல் வீடியோ பார்த்தேன் அப்படின்னா உண்மையாலுமே மாடு மாதிரியே இல்லைங்க. ஒருத்தர் வரைஞ்சிருக்கிறாங்க, மாடு வந்து பொங்க பானைக்கு மேலே காலை தூக்கி வச்சு மாடு பொங்க பொங்கல் கிண்டுது. அதுக்கப்புறம் ஒருத்தர் வரைஞ்சிருக்கிறாங்க, எறும்பு திண்ணி மாதிரி வரைஞ்சிருக்கிறாங்க. அதெல்லாம் அந்த ட்ரோலில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூட்டை பூச்சி மாதிரி அதுக்கப்புறம் ஒரு மாட்டுக்கு வந்து ஒம்பது கால் போட்டு வரைஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி இந்த மாட்டு பொங்கலுக்கு வரைஞ்ச வரைஞ்ச மாடு கோல ட்ரோல் மட்டுமே பாருங்கள். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது உண்மையாலுமே. அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து. இது வந்து ஏழு புள்ளி ஒன்று டு ஒன்று முடிய நேர் புள்ளி தான். ஃபஸ்ட்டு வந்து வாசல் நல்லா மெழுகி விட்டுக்கிட்டேன். மெழுகி விட்டுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு ட்ராயிங் மாதிரி வரைஞ்சிக்கிட்டேன். ட்ராயிங் வரையிலே பார்த்தீங்க அப்படின்னா மாடு மாதிரி வரல, ஆடு மாதிரி வந்துருச்சு. ஆடு மாதிரி வந்துருச்சுங்க. சரி என்ன பண்ணுறது, வரைஞ்சிட்டோமே நினச்சிட்டு ஒருவேளை புள்ளி வந்து கொஞ்சம் கலக்க கலக்க வச்சு போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக நீட்டாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் நான் வந்து கொஞ்சமாக தான் மொழுகி போட்டேன். அப்படியே சின்னதாக ஒரு மாடு போடுவேன்னு போட்டேன். அது பார்த்திங்கன்னா ஆடு மாதிரியே இருந்தது அது தலை. அப்படி இருந்து நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்னால அப்படியே மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். அப்படியே பாருங்கள். அதே போல் உங்களுடைய கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. இது எப்படி அப்படின்னா ஒரு மாடு வந்து திரும்பி பார்க்குற மாதிரி இருக்குங்க. அதுக்கு இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொங்கல் பானை, பின்னாடி ஒரு கரும்பு. இதெல்லாம் வந்து சும்மா கையில் மாதிரி ட்ராயிங் மட்டும் வரைஞ்சி விட்டுருந்தேன். இது மட்டும் தான் மாடு மட்டும் தான் புள்ளி வச்சு கோலம் போட்டேன். ஓரளவுக்கு மாடு மாதிரி வந்துருச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட முகம் வந்து அதிகமாக காஜல் போட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. என் பையன் நாலு மணிக்கு நான் எந்திரிச்சு விடிய விடிய உட்காந்து கோலம் போட்டு முடிச்சுட்டு என் பையன் எந்திரிச்சதோட, தம்பி இந்த கோலம் எப்படி இருக்குது, இதை ஃபோட்டோ எடுத்தவரோட ஸ்டேட்டஸில் வைடா அப்படிங்கிற. ஆமாம் போங்கம்மா அங்கிட்டு, மாட்டுக்கு முகத்தில் ஃபுல்லாக அவர் காஜலை போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்ட்டான். அப்படின்னு ஒரே வார்த்தையில் என்னை நோஸ் கட் பண்ணி விட்டுட்டான். கண்ணு வரைய சொன்னால் கண்ணை வரைஞ்சி காஜலை போட்டு வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறான். அப்படி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்ணு வரைஞ்சி பார்த்தேன். நல்ல முக அமைப்பு ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு வரையும் போது இந்த கருப்பு கலர் பொடி இருக்குதுல்ல, அது கொஞ்சம் பெரிய பெரிய கல்லாக இருந்தது. ஒருவேளை சளிச்சு எடுத்து வச்சுருந்தோம்னா நீட்டாக வந்திருக்குமோ என்னமோ. சரி நம்ம அப்படியே தானே போட போகிறோம் அப்படின்ட்டு போட்டது. அது வரையும் போதே கொஞ்சம் பெருசாக போயிடுச்சு. அந்த கல் போய் விழுகிற இடமெல்லாம் அது கொஞ்சம் பெருசாக அப்படியே இழுத்துட்டு போயிடுச்சு. சரி அப்படின்னு ஓரளவுக்கு கொடுத்தேன். ஆனால் மாட்டோட முகம் வந்து ரொம்ப குட்டி, கண்ணு வந்து ரொம்ப பெருசு. அவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, அம்மா பூச்சாண்டி மாதிரி இருக்குமான்ட்டான்.
நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எல்லோரும் இந்த மாடை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. இப்போ ஓரளவுக்கு வந்து கலர் கொடுத்து முடிச்சிட்டேன். ஒயிட் கலர் ஃபுல்லாக கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் பிளாக் கலரில் கொஞ்சம் ஒயிட் கலர் கோலப்பொடி கலந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கிரே கலர் மாதிரி வருது. அதை அப்படியே சரி அப்படியே பார்டர் மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு தெரியும் அப்படின்ட்டு கொஞ்சம் அப்படியே வந்து கலந்து கொடுத்தேன். இப்போ ஓரளவுக்கு மாட்டோட உருவம் வந்துருச்சு. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நீங்களும் இதே மாதிரி மாடு வரீங்க. காலையில் ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருப்பேன். அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக சிரிக்கிற சிம்பிள் போட்டு தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா அந்த கோலத்தை பார்த்ததுலேருந்தே ஒரே ஹாப்பிங்க, எல்லாருக்குமே ஹாப்பி. ஓரளவுக்கு மாடு வரைஞ்சாச்சு. இப்போ அப்படியே அந்த கொம்புக்கெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணது மாதிரி கலர் கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த தலையை தான் எப்படி கொண்டு வர்றதுன்னு தெரியல. ஆடு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? அந்த ட்ரோல் வீடியோவில் சொல்லுவாங்க, பேன் மாதிரியெல்லாம் வந்து மாடு வரைஞ்சி வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த ட்ரோல் வீடியோவில் காட்டுறதை விட என் மாடு நல்லா தான் இருக்குதுங்க. நான் போட்ட அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோலத்தில் ஒரு கண்ணு தான் இருக்கும். சரி ஒரு கண்ணு போட்டு வரைஞ்சி பார்ப்போம் அப்படின்னு வரைஞ்சா, நின்று போட்டு வரைஞ்சி முடிச்சுட்டு நின்று பார்த்தா என்னமோ தனியாக ஒத்த கண்ணு மாதிரி தெரியுது. மாட்டுக்கு ஒத்த கண்ணு மட்டும்தான், ஒத்த கண்ணு மட்டும் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு கண்ணு வரைஞ்சி விட்டேன்.
இதெல்லாம் அழகாக வந்துருச்சுங்க. கண்ணு மட்டும்தான் முகத்தை அசிங்கப்படுத்திடுச்சு. எப்போதுமே ஒரு உருவம் வரைஞ்சோம் அப்படின்னா அதுக்கு அந்த வாயும் கண்ணும் தான் ரொம்ப அழகாக இருக்கணும். ஆனால் அது ரெண்டும் தான் இதில் நல்லா இல்லை. இப்போ படத்தில் உள்ளது மாதிரியே ஓரளவுக்கு வரைஞ்சிட்டேன். இது எப்படின்னா மாடு திரும்பி நின்று பார்க்குறது மாதிரி. அப்போ ஒரு கண்ணு தான் தெரியும், ஒரு கண்ணு தெரியாது, அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் வரைஞ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கரும்பெல்லாம் வரைஞ்சேன். இன்றைக்கின்னு பார்த்தா செம குளிருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே சொட்டர் போட்டுட்டு தான் வந்து கோலமே வந்து போட ஆரம்பித்தேன். அவ்வளோ பனி, அவ்வளோ குளிர். இப்போ மாட்டுக்கு பின்னாடி ஒரு கரும்பு இருக்கிற மாதிரி வரைஞ்சேன். ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு அதில் கலர் கொடுத்துக்கலாம். தோகைக்கு வந்து கரும்போட தோகைக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்தேன். அதில் டபுள் க்ரீன் வந்து கலந்து கொடுத்ததுனால அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் எல்லாருமே கண்டிப்பாக இந்த மாட்டு பொங்கலுடைய ட்ரோல் வீடியோ நீங்கள் பாருங்கள். அதில் உள்ளதை விட மோசமாக இல்லை என்னோடய மாடு, உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வரைஞ்சி முடிச்சுட்டு பார்க்குறப்போ ஒரு கன்று தான் நல்லா இருந்ததுனால நல்லாவே இல்லைங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கன்று போ வரைஞ்சி விட்டேன், சைடில் லைட்டாக தெரிகிற மாதிரி. அதுக்கப்புறம் சைடில் வந்து இந்த பக்கம் வந்து இப்போ ஒரு பொங்கல் பானை வரைஞ்சி அதில் அப்படியே பொங்கல் வந்து அப்படியே வலிஞ்சு ஒழுகிற மாதிரி வரைஞ்சி விட்டுருந்தேன். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சாஸ்திர பிரகாரம் கிழக்கு பார்த்து வடிகிற மாதிரி வரைஞ்சி விட்டுருந்தேன். இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மியூசிக் மட்டும் ஆட் பண்ணி இந்த கோலத்தை போட்டு விட்டுறலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்து எடிட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கஷ்டத்தை எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறது, அதனால தான் மறுபடியும் வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். இந்த பொங்கல் பானை கூட ரொம்ப அழகாக வந்துருச்சுங்க. நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த கோலம் போட்டேன். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு இந்த கோலம் போடுறதுக்கு. பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அவ்வளோ நேரம் எடுத்ததுங்க. உங்களுக்கு நாளைக்கு பொங்கல் பானை, நம்ம பொங்கலுக்கு வரைஞ்ச பொங்கல் பானை வீடியோ, பொங்கல் வீடியோ எல்லாமே வந்து நாளைக்கு உங்களுக்கு ஃபுல் வீடியோ கொடுக்குறேன்.
எல்லாருமே நேற்றே வந்து வீட்டு பொங்கல் வச்சுருப்பீங்க. இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல், மாடு உள்ளவங்க மட்டும்தான் மாட்டு பொங்கல் வச்சு மாட்டுக்கு வந்து படையல் போட்டு அந்த மாட்டுக்கு வந்து ஊட்டியெல்லாம் விடுவாங்க இன்றைக்கி. ஆனால் நம்ம வீட்டில் மாடு இல்லை, அதனால் வந்து சரி ஓகே காலையில் எழுந்திரிச்சி எப்போதும் போல் மங்களகரமாக வந்து வாசலில் கோலம் போடலாம், இன்றைக்கி மாட்டு பொங்கல்னால மாடு வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரைஞ்சுங்க. ஆனால் இப்படி வரும்னு நான் நினைக்கலிங்க. இப்போ பொங்கல் பானை அழகாக வந்து வரைஞ்சி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் நெல் கதிர்கள் வந்து சைடில் வரைஞ்சி விட்டேன். ஃபஸ்ட்டு மஞ்சள் அப்படியே மஞ்சள் பொடியில் வரைஞ்சேன், அது தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஒயிட் பொடி வச்சு அப்படியே வந்து பார்ட்ரு மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நீட்டாக தெரிஞ்சுது. அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீன் கலர் பொடி வச்சு ஒரு கோடு மாதிரி இழுத்து விட்டேன். அது பார்க்குறக்கு இன்னுமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஃபுல் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் இன்றைக்கி. இப்போ அந்த சைடு ஒரு கரும்பு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு கரும்பு வரைஞ்சி விட்டுறலாம் அப்படின்னு வரைஞ்சி விட்டு அதுக்கும் அழகாக கலர் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பொங்கல் பானை அந்த மாட்டுக்கு மேலே வந்து ஒரு சூரியன் மாதிரி வரைஞ்சி விட்டுருவோம் அப்படின்னு அதுவும் வரைஞ்சி விட்டேன். அவ்வளோதான், ஓரளவுக்கு கோலம் வந்துருச்சு. நம்மளுடைய கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கேட்கும் போதே எனக்கு சிரிப்பு தான் வருது. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நிலைவாசலுக்கெல்லாம் பூ வச்சு விட்டுட்டு ரெண்டு பக்கம் கண் திருஷ்டிக்காக பார்த்திங்கன்னா லெமன்லாம் கட் பண்ணி மஞ்சள் குங்குமமெல்லாம் தடவி வச்சுட்டு அப்புறம் எப்போதும் போல் குதிரைக்கு துளசி மடத்துக்கு எல்லாத்துக்குமே பூ வச்சுட்டு நிலைவாசல் முன்னாடி தீபம் ஏற்றினேன். கண்டிப்பாக இன்றைக்கி நான் போட்ட கோலத்துக்கே பயங்கரமான கண் திருஷ்டி வரும். அதனால தான் பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கையாகவே நான் வந்து லெமன் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ சூரியனுக்கு நடுவுலே வந்து ஒளி கொடுத்தது நானாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூரியன் வரைஞ்சி அதுக்கு நடுவில் வந்து தீபம் வச்சு பூ வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக நிலைவாசல் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். எப்போதும் போல் வந்து நிலைவாசலில் வந்து நம்மளுடைய குலதெய்வம் இருக்கிறதா சொல்லுவாங்க இல்லையா, அதனால் வந்து ரொம்ப மங்களகரமாக நிலைவாசலுக்கு பூ பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டு அழகாக கோலம் போட்டு தீபமும் ஏற்றியாச்சு. ரொம்ப அழகாக கோலமும் போட்டு முடிச்சாச்சு. சூப்பராக இன்றைக்கி வந்து மாட்டுப்பொங்கல் காலையிலே ரொம்ப நல்லா மங்களகரமாக தொடங்கிருச்சு. உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து மாட்டுப்பொங்கல் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். யார் யார் வீட்டில் மாட்டுப்பொங்கல் செஞ்சீங்கன்னு உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே போல் யாரெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து வாசலில் வந்து மாடு வரைஞ்சிங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய மாடு இந்த கோலம் வந்து எப்படி இருக்குங்கிறதையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா நான் அதைத்தான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன்.
என் பையன் சொன்ன மாதிரி மட்டும் சொல்லிடாதீங்க. இருந்தாலும் உங்களுடைய மனசில் என்ன இருக்குதோ அதை சொல்லுங்கள். நான் எது சொன்னாலும் வந்து கஷ்டப்பட்டுக்கலாம் மாட்டேன். நான் ரொம்ப ஹாப்பி தான் படுவேன். ஏன் அப்படின்னா எனக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது இந்த கோலம். அதனால் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக கொடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் இனிய ஹாப்பி பொங்கல். அண்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.